அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி இருபத்தி எட்டாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல், குறள் நானூற்றி நாற்பத்தி ஐந்து. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். தெளிவுரை: தக்க வழிகளை ஆராய்ந்து சொல்லும் அறிஞரையே உலகம் கண்ணாக பெற்று நடப்பதால் மன்னனும் அத்தகையவரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். இன்று ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் சந்திரன், கேது விளிம்பாக இருக்கிறது. அதே கன்னியில் சனி, ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் விளிம்பில் இருக்கின்றது. அதோடு கூட சூரியன் புதன் இருக்கின்றது. மீனத்தில் சுக்கிரன் வக்ரமாகவும் விளிம்பாகவும் குருவோடு பரிவர்த்தனையாகியும் இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கோவில்களில் பெரும்பாலும் வெந்தாமரை, மந்தாரை, செவ்வரளி இப்படியாக பூக்கள் உபயோகப்படுத்துவார்கள். இன்று வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். நெடுநாள் கனவான வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும் என்று. பணியிடங்களில் தொல்லைகள் இருக்கத்தான் செய்யும் என்று. தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க நேரும். கவனம் இருக்கட்டும். வருமானம் தொடர்பாக சதா குழப்பத்தில் இருப்பீர்கள். வியாபாரத்தில் கூட சிறிது நாட்களாக ஒரே மனக்குழப்பம். சிறிது சரியாகித்தான் ஆக வேண்டும். கோவில் குளங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள் என்று. வீட்டுக்கடன் மிகவும் பிரச்சனையை கொடுக்க வங்கியிலிருந்து வேறு நோட்டீஸ் வந்துவிட்டது. கிராமத்தில் இருக்கும் நிலத்தை விற்று கடனை அடைத்திடலாம் என்று ஏற்பாடு செய்வீர்கள் என்று. கோச்சார நிலவரம் அப்படித்தான் இருக்கின்றது. குழந்தை பிறப்பு குடும்பத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுவும் சில குடும்பங்களில் என்று இரட்டை குழந்தை பிறப்பு நிகழும். ஆனாலும் நன்றாக யோசித்து பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் குழந்தை இல்லாத ஒரு தம்பதியும் இருப்பார்கள். உறவுகளால் தொல்லைகள் மட்டுமே மிஞ்சும் என்ற விரக்தி நிலை ஏற்படும் என்று இன்று வழக்குகளை சந்திப்பீர்கள். விளம்பரம், திரைத்துறை இவற்றின் மீது நாட்டம் ஏற்படும்.
பெண்கள் சிலருக்கு கணவரை பிரிந்து வாழும் நிலை ஏற்படலாம். அவர் வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் வேலை செய்பவராக கூட இருக்க முடியும். அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு தற்போது செய்து வரும் வேலையில் நீங்கள் என்னதான் நேர்மையாக வேலை செய்தாலும் முதலாளி திருப்தி அடைவது இல்லை. உங்களுக்கு பலவிதமான திறமை இருந்தாலும் அதை பிறருக்கு புரிய வைக்க போராட்டம்தான். சொந்தமாக ஒரு தொழிலை ஆரம்பிக்க யோசித்து செயல்படுவீர்கள். ஆனாலும் நமக்கு எந்த தொழில் அல்லது வேலை ஒத்து வரும் என்பதை ஜாதகத்தில் தெரிந்து கொண்டு முயல்வது நமது வாழ்க்கையில் நேர விரயம் ஆகாமலும் நமது உழைப்பு மற்றும் பணம் வீணாகாமலும் தடுத்து நிச்சயம் நல்ல முன்னேற்றம் காண முடியும். உங்கள் நண்பர் எப்பவும் போல தான் சொல்ல வருவதை சரியாக சொல்ல தெரியாமல் பகைகளை உண்டாக்கி கொள்வார். மேற்படிப்பு படிக்க நல்ல கல்லூரியில் முயற்சி செய்வீர்கள். தாயின் பாசமும் தாரத்தின் நேசமும் ஒருவனுக்கு கிடைத்தால் அவன் அதிர்ஷ்டக்காரன் மட்டுமல்லாமல் வாழ்க்கை உயர்வுக்கு எந்த தடங்களும் இல்லை. சரியாகத்தான் போய்விட்டது. உங்கள் மனைவி கிச்சனில் பார்த்து கொள்ள, அம்மா கேஷ் கவுண்டரை பார்த்து கொள்ள நல்ல வியாபாரம் மற்றும் திருப்தியான வருமானம் அமையும் காலகட்டம் இது. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். இரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். கருக்கலைதல் ஏற்படும். கருவுற்ற பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீர் தொடர்பான நோய்கள் தோன்றும். காலில் கட்டிகள், இரத்த ஓட்டம் தொடர்பான சிக்கல் இப்படியாக ஏற்படும். இன்று இன்று நீங்கள் பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், பத்திரிகை அலுவலகம், நூலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பச்சை பயிறு, வெந்தயம், மொச்சை, புளி, உளுந்து, கேழ்வரகு, சோளம், கொள்ளு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். புகையிலை எடுத்துக்கொள்பவர்கள் கூட இன்றளவும் உண்டுதான் போலும். இன்று கொய்யாப்பழம், மாம்பழம், அன்னாச்சி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ரஞ்சிதா, மகிழ், சாவித்ரி, உஷா, விஸ்வா, ரேணு, ராகவன், கவிதா, கீர்த்தி, பிரபு, கருப்பையா, முனிசாமி, ஈஸ்வரமூர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று பித்தளை மற்றும் வெள்ளி அதிகம் உபயோகப்படுத்துவீர்கள். இன்று பச்சை, வெள்ளை, அடர் கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.